அனைவருக்கும் வணக்கம். ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். வயசு வந்துட்டு நாற்பத்தி ஒரு வயசு ஆறு மாசம். இவங்க ராசி வந்து மேச ராசி, பரணி நட்சத்திரம். இவங்க பிறந்தது வந்து கொடைக்கானல்ல பிறந்திருக்காங்க. இவங்க சுக்கிர திசை பத்தொன்பது வருஷம் மூணு மாசம் பதினோரு நாள் இருப்புல பிறந்திருக்காங்க. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம், ஆல்ரெடி சொல்லிட்டோம். இவங்க நடக்கிற தசை வந்துட்டு செவ்வாய் திசை போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், நாலாவது தசை இவங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. நாலாவது தசை சுகஸ்தானம், சுகமான தசை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, லக்னத்துக்கு வந்து அது ரெண்டாம் இடத்து தசையா போயிட்டு இருக்கு. ரெண்டாம் இடம்ன்றது மாரக திசையை சொல்றது. அப்ப இந்த திசையை வந்து உங்களுக்கு என்ன செய்யும், மாரக திசை நல்லது செய்யுமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே டயத்துல அந்த செவ்வாய் வந்து உத்தரம் நாலாம் பாதம் வாங்கியிருக்காரு. இந்த நாலாம் பாதம்ன்றது புஷ்கர நாமத்துல வர்றது. அப்ப இந்த திசையில வந்துட்டு பாதி நன்மையும் பாதி தீமையும் இந்த திசை செய்ய ரெடியா இருக்கு. அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். செவ்வாய் உத்தரம் நாலாம் பாதம் வாங்கியிருக்காரு, சூரியன் சாரத்தை வாங்கியிருக்காரு. அந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வீடு, ஏழாம் அதிபதியும் அவர் தான். அவர் தான் தசை நடத்த போறாரு. சரி, அந்த செவ்வாய் வந்து புதனோட வீட்டுல இருக்காரு, புதன் வந்து செவ்வாய் வீட்டுல இருக்காங்க. அப்ப செவ்வாய் புதனும் பரிவர்த்தனையா மாறிட்டாங்க, பரிவர்த்தனை ஆயிருக்கு. இப்ப இவரு செவ்வாய் மாதிரி தசை நடத்துவாரா இல்ல புதன் மாதிரி தசை நடத்துவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இங்க வந்துருது. அதே டயத்துல வந்து சந்திரன் பரணி நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, சுக்கிரனோட சாரத்தை. அந்த சுக்கிரன் அஸ்த நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, சந்திரனோட சாரத்தை. இப்ப வந்து இந்த சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. பரிவர்த்தனை ஆகலனால இந்த சுக்கிரன் வந்துட்டு நீச்ச பலத்துல இருந்து வெளியில வந்துடுறாரு. நீச்ச பங்க ராஜயோகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே டயத்துல இந்த புதனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அதனால இங்க இருக்க கிரகங்களும் நீச்ச பங்க ராஜயோகத்து வந்துடும். ஏன்னாக்க கேது இங்க நீச்சமா இருக்காரு, இவரும் வந்து நீச்ச பலன் வெளியில வந்துருவாரு. இங்க ராகு பகவான் என்னன்னாக்க அவர் அங்க உச்ச பலன்ல இருக்காரு.
இங்க சனி பகவானும் உச்சமா இருக்கார். இவங்களுக்கு இந்த புதன் திசை, அதாவது செவ்வாய் திசை புதன் மாதிரி இயங்குமா இல்ல செவ்வாய் மாதிரி தான் வேலை செய்யுமா அப்படின்னா ரெண்டு மாதிரியே வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த செவ்வாவும் புதனும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்க. பரிவர்த்தனை ஆனாக்க புதன் மாதிரி வேலை செய்வாரு இந்த செவ்வாய். ஏன்னா புதனோட வீட்டுல இருக்காரு. இந்த புதன் என்னத்தை இயக்குறாங்கன்னா நாலு அஞ்சு ஒண்ணு ஒன்பது பன்னெண்டு ரெண்டுன்ற பாவத்தை இவங்க இயக்குறாங்க. நாலுன்றது இடத்தை குறிக்கும், அஞ்சுன்றது பூர்வீகத்தை குறிக்கும், ஒண்ணுன்றது ஜாதகரை குறிக்கும், ஒன்பதுன்ற போது பெண்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை சொல்றோம், அதனால அவங்க பையனை குறிக்கும். பன்னெண்டுன்றது இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டுன்றது குடும்பம். அப்ப இந்த காலகட்டத்துல அதாவது எப்படின்னாக்க எட்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இடம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுது. சரி, இப்ப இவரு புதனா மட்டும் வேலை செய்வாரானா செய்ய செவ்வாவும் அப்படின்னு வேலை செய்வார், செவ்வாய் தசை மாதிரியும் வேலை செய்வார். அந்த செவ்வாய் தசை உங்களுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்க, நட்சத்திர பரிவர்த்தனை. புதனும் செவ்வாவும் பரிவர்த்தனை வாங்கிட்டாங்க. இந்த செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் பார்வையா சந்திரனை பார்க்கிறாரு. அதுக்கடுத்து என்னன்னாக்க இந்த சுக்கிரன் வந்து சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்காங்க. அப்ப என்ன இணைய வந்துன்னா இந்த செவ்வாவும் சந்திரனும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு அமைப்பு வந்துரு. ஏன்னா எட்டாம் பார்வையா பாக்குறாரு, நட்சத்திர பரிவர்த்தனாகி இங்க இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு எடுக்கணும். சரி, வேற யாராவது சாரம் வாங்கியிருக்காங்களா, வேற ஏதாவது பண்றாங்களான்னு பார்த்தாக்க இந்த ராகு என்ன பண்றாருனாக்க சந்திரன் சாரத்தை வாங்குறாரு. அப்ப இந்த சந்திரன் ராகு இணைஞ்சிட்டாங்க, இந்த சந்திரனும் செவ்வாயும் இணைஞ்சிட்டாங்க, பார்வையில இணைஞ்சிட்டாங்க, நட்சத்திர பரிவர்த்தனை இங்க வந்துட்டாங்க. வேற யாராவது சாரம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாக்க இந்த ராகு பகவான் வந்து ரோஹிணி வாங்கிட்டாரு ஆல்ரெடி. இந்த சனி பகவான் வந்து சுவாதியை வாங்கிட்டாரு. அப்ப சனியோட சாரத்தை ராகு வாங்கிட்டார். ஆல்ரெடி உங்களுக்கு பாதகாதிபதி தசை நடக்குது. பாதகாதிபதி யாருன்னா சூரியன் இருக்காரு. செவ்வாய் தசையில சூரிய புத்தி போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்டாம் மாசம் வரைக்கும். எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னா இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் ஆகி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இவர் சூரியன் சூரிய புத்தி போயிட்டு இருக்கு செவ்வாய் திசையில.
இவங்க யாரெல்லாம் சேர்ந்திருக்காங்கன்னா சந்திரன், ராகு, செவ்வாய், சனி, இந்த நாலு பேர் சேர்ந்திருக்காங்க. சந்திரன், ராகு, செவ்வாய் அப்படின்னாக்க ஆக்சிடென்ட் ஆகுன்னு ஒரு கருத்து இருக்கு. ஜோதிட ரீதியா அப்படிதான் நம்ம சொல்லுவோம். சந்திரன்ற உடம்புல செவ்வான்ற பிளட் எடுக்க ராகுன்றவரு உதவுவாரு. அப்ப செவ்வான்ற கத்தி வச்சு ராகுன்றவரு உடம்பை கிழிப்பாரு அப்படின்னு, இல்ல செவ்வான்ற வாகனத்தை வச்சுட்டு சந்திரன்ற உடம்ப அடிபட வைப்பாங்க அப்படின்றதுதான் ஜோதிட மூலியமா நம்ம விபத்தாகும், ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவங்களுக்கு என்ன நடந்தது, என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது என்னன்னா, இந்த மூணு பேர் இருந்தாவே ஆக்சிடென்ட் ஆகும், இல்ல ஆப்ரேஷன் ஆகும். ஆனா சனி பகவானும் சேர்ந்திருக்காங்க. அந்த சனி பகவான் என்னத்தை இயக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, லக்னத்துல இருந்து நாலாம் பாவத்தையும் அஞ்சாம் பாவத்தையும் இயக்குறாரு. நாலு அஞ்சு லக்னத்துல இருந்து வேலை செய்யறாரு. அப்ப இது என்னன்னா, நாலுன்றத இதயத்தை எடுக்கலாம், அஞ்சுன்றது பூர்வீகத்தை எடுக்கலாம், ஒண்ணுன்றத ஜாதகரா எடுக்கலாம். சரி, இப்ப நாலுன்ற இதயம், அஞ்சுன்ற வந்து பூர்வீகம். அந்த பூர்வீகம் அப்படின்னாக்க முன்னாடி இருந்து அப்படின்னு எடுக்கலாம். அப்பனாக்க இவங்களுக்கு ஹார்ட்ல முன்னாடி இருந்து ஹோல்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுது. இதுல என்னன்னாக்க, இந்த ஆப்ரேஷன் நடந்தா அவங்களுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? சாதகம் இருக்கும். பாக்கியஸ்தானம் வேலை செய்து பன்னெண்டாம் இடம் ஹாஸ்பிட்டல் சொல்லும், ரெண்டாம் இடம் வந்து குடும்பத்தை சொல்லும். அப்ப குடும்பத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரிதான் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல, அதாவது பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்துல ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது வந்துருச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது என்ன கேட்கிறாங்கனாக்க, ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க. அதுல ரெண்டு விதமான ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு ஒண்ணும், இன்னொன்னு வந்து ஆஞ்சியோ ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இதுல எந்த மாதிரி ஆப்ரேஷன் நடக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் ஜாதகம் நம்ம பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்க, சனி பகவான் வந்து காலுக்கான அதிபதி. அப்ப கால்ல வந்து ஹோல்ஸ் போட்டு ஆஞ்சியோ ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் நடந்தது. இதுல ஏன் வந்து நம்ம இதயத்தை எடுக்கிறோம்னா, நாலாம் பாவம் வந்து இதயத்தை சொல்ற இடம். ஆனா கிரகத்துல என்ன அப்படின்னாக்க சூரியன் தான் இதயத்தை சொல்ற இடம். அந்த சூரியன் எப்படி கனெக்ட் ஆகிறாருன்னா, செவ்வாய் திசையில சூரிய புத்தியா வருது. இந்த லக்னத்துக்கு, சர லக்னத்துக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி சூரியன் தான். சூரியன் தான் இதயத்தை சொல்றவரு. அப்ப அந்த சூரியனும் நல்லது செய்ய மாட்டாரு, செவ்வாவும் நல்லது செய்ய மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது வந்துச்சு. ஆஞ்சியோ பண்ணி இப்ப நல்லா இருக்காங்க.
செவ்வாய் தசை சூரிய புத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுது. அதுக்கு வர அதுக்கு அடுத்து வர தசை வந்து ராகு திசை. இந்த ராகு திசை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, ராகு வந்து ரோகிணி சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப என்னன்னா இதே காம்பினேஷன் தான் திரும்ப வருது, சந்திரன் ராகு செவ்வாய். இப்ப இதுல இன்னொருத்தர் ஆட் ஆயிராங்க, சனி இருக்காரு, அவர் கூட சுக்கிரன் ஆட் ஆக போறாரு. ஏன்னாக்க அந்த சுக்கிரன் வந்து அஸ்த நட்சத்திரத்தை தான் வாங்கியிருக்காங்க. அப்ப என்னன்னா இது இதுக்கப்புறம் வர பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, கர்ப்பப்பையில பிரச்சனை வரும். அதுல ஒரு ஆப்ரேஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையா ஜாதகர் இருந்துக்கணும். நன்றி, வணக்கம்.